தொண்ணூத்தெட்டு சதவீதம் ஓடிட்டேன், லாஸ்ட் ரெண்டு பர்சன்ட் தூரம் தான் சாமி மிஸ் பண்ணிட்டேன், அதுக்கு போய் எனக்கு பரிசு இல்லைன்னு சொல்லிட்டாங்களே. கிடையாது. லாஸ்ட் இரண்டு சதவிகிதம். இப்ப நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம்னா கடைசி இரண்டு மீட்டர் யார் முதல்ல கடக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றி பெறுவார்கள், அவர்கள் தான் தலைவர்கள். கடைசி இரண்டு மீட்டர் தான், கடைசி இரண்டு சதவிகிதம் தான் முக்கியம். நீங்க தொண்ணூத்தெட்டு சதவீதத்தை கடந்திருந்தாலும் கடைசி இரண்டு சதவிகிதத்தை கடக்காமல் இருந்திருந்தால் வெறும் தொண்டன் தான், வேலைக்காரன் தான். இந்த கடைசி இரண்டு சதவீதத்தை தாண்டுபவன் தான் தலைவன். கர்மத்தையே அனுபவிப்பவன், செயலையே அனுபவிப்பவன் தலைவனாக மாறுகிறான். செயலின் பலனை மட்டுமே நினைத்து கொண்டிருப்பவன் தொண்டனாகவே வாழ்கின்றான். ஆழமான ரகசியம் என்னன்னா, தியாகம் செய்பவன். தியாகம்னா என்னன்னா நல்லா ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். நாம தியாகம் பண்றோன்ற உணர்வை தியாகம் செய்வதுதான் மிக உயர்ந்த தியாகம். நாம பெருசா தியாகம் பண்றோன்ற உணர்வை தியாகம் செய்வது அப்படின்னு என்ன அர்த்தம்னா, வாழ்வதையே அனுபவிப்பது, வாழ்வதையே ரசிப்பது, வாழ்வதையே என்ஜாய் பண்றது. வாழ்வதையே நீங்க என்ஜாய் பண்ணும்போது ஸ்ட்ரெஸ்ஸோட, அது உளைச்சல், மன உளைச்சல் இருக்காது, மன அழுத்தம் இருக்காது, மன துக்கம் இருக்காது. அடுத்தென்ன அடுத்தென்ன அடுத்தென்னனே உங்கள் மனம் ஓடாது. வாழ்வதையே அனுபவித்தல், வாழ்வதையே ரசித்தல், வாழ்வதையே ருசித்தல் அப்படிங்கிறது நடக்கும் பொழுது தியாகம் செய்கிறோங்கிற எண்ணம் இல்லாமல் ஆனந்தத்தோடு வாழ்வோம். தியாகம் செய்கிறோங்கிற எண்ணத்தை தியாகம் செய்வதுதான் மிக உயர்ந்த தியாகம். இன்னொரு வார்த்தை நம்ம ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். கிருஷ்ணர் சொல்றாரு, கர்ம பல தியாகம், கர்ம தியாகம் இல்ல. செயலையே துறந்து விடுவதல்ல, செயலால் வருகிற பலன்களை பற்றிய நினைவுகளை துறந்து விடுவது. சில பேர் என்ன பண்றது, செயலையே துறந்துடுறது. நம்ம இந்தியாவில பார்த்தா நீங்க தெரிஞ்சுக்கலாம், காலையில பத்து மணி வரைக்கும் அந்த கிராமத்துல இருக்கிற டீ கடையிலேயே உட்கார்ந்து ஊர்ல இருக்கிற எல்லார் கதையும் பேசுறது. யார் யாரோட ஓடி போனாங்க, யார் யாரோட இருக்காங்க, யார் யாரோட சுத்திட்டு இருக்காங்க, உபயோகம் இல்லாத விஷயங்களையே பேசுறது. பேசி பன்னெண்டு மணிக்கு பேசி முடிப்பார்கள், மதியானம் பன்னெண்டு மணிக்கு பேசி முடிப்பார்கள். முடிச்சிட்டு பாத்தீங்கன்னா அவங்க ஊர்ல இருக்கிற அத்தனை வேதாந்தமும் பேசியிருப்பார்கள். நீங்க ஒரு டீ கடை பெஞ்சில் உட்கார்ந்தீங்கன்னா உலகத்துல இருக்க அத்தனை வேதாந்தத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே மாயையப்பா, கடவுள் நினைச்சாதான் முடியும், நம்மளால என்ன முடியும்.
எல்லா விதமான வேதாந்தத்தையும் கேட்கலாம், வரட்டு வேதாந்தம். ஆனா எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில டீ கொடுக்க கூட காசு இருக்காது, டீ கொடுக்க கூட காசு இருக்காது. வரட்டு வேதாந்தம். வாழ்க்கையில உபயோகமில்லாத மன அமைப்பு, உருப்படி இல்லாத உணர்வு அமைப்பு. சம்ஸ்கிருதத்துல அழகான ரெண்டு வார்த்தைகள் உண்டு, பந்த வைராக்கியம், யுக்த வைராக்கியம். எல்லா ஞான கருத்துக்களையும் எடுத்து தன்னுடைய மந்தத்தன்மைக்கு சப்பகட்டு கட்டிக்கிறது பந்த வைராக்கியம். தான் செய்யற செயலுக்கு ஏத்தாற் போல அந்த கருத்துக்களெல்லாம் வளர்ச்சிக்கிறது. நம்மளால என்னப்பா முடியும், விடப்பா. ஒரு நபர் ஒரு நிகழ்ச்சியில் என்னை பார்க்க வந்திருந்தார். வந்து, சாமி எனக்கு ரொம்ப வறுமை, ஏதாவது வழி சொல்லுங்க இந்த வறுமையிலிருந்து வெளியில வர்றதுக்கு. நான் கேட்டேன், காரணம் என்னன்னு சொல்லுப்பா, ஆராய்ச்சி பண்ணலாம். அவர் சொன்னார், எனக்கு பதினாலு குழந்தை சாமி. நான் கேட்டேன், இந்த காலத்துல ரெண்டு குழந்தை பெத்தாலே, ரெண்டு குழந்தை வேணாம், ஒரு குழந்தை பெத்தாலே ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போனா உங்க சொத்தையே எழுதி கேட்கிறார்கள். ஒரு குழந்தைக்கு நீங்க பதினாலு குழந்தை ஏன்பா கொஞ்சம் யோசிச்சிருக்க கூடாதா? அவர் ரொம்ப கவலையே இல்லாமல் எந்த கூச்சமும் இல்லாமல் என்னுடைய கண்ணை பார்த்து தெளிவா சொல்றார், கடவுள் கொடுத்தார் சாமி. உண்மையிலேயே எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல், எந்த விதமான ஒரு கூச்சமும் இல்லாமல் ரொம்ப தெளிவா என் கண்ணை பார்த்து சொல்றார், கடவுள் கொடுத்தார் சாமி. அதாவது ஆன்மீக கருத்துக்களை எடுத்து தன்னுடைய வாழ்க்கையின் நிகழ்வுகளுக்கு ஏற்றார் போல சப்பை கட்டு கட்டி கொள்வது பந்த வைராக்கியம். பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய மன அமைப்பு, தன்னை மந்தமாக்கி கொண்டே செல்வது. இதெல்லாம் செஞ்சு என்ன பண்றது, எப்படியோ போகட்டும். நான் ஒண்ணுமே சொல்லலை, அவர் ஆழ்ந்து பார்த்து கேட்டேன், கடவுள் தான் எல்லாத்தையும் வந்து செஞ்சாராங்கய்யா. அவருக்கு புரிஞ்சிருச்சு, வேற ஒண்ணுமே இல்லை, அவருக்கு புரிஞ்சிருச்சு. ஆனாலும் அவர்தான் பொறுப்புன்னு அவர் உணர்ந்த மாதிரியே தெரியல, ரொம்ப தெளிவா இருக்காரு. கடவுள் கொடுத்தாரு சாமி. பந்த வைராக்கியம், ஆன்மீக கருத்துக்களை எடுத்து தனக்கேற்றார் போல.